வணக்கம். இங்கே நம்ம பார்க்க போகிறது மரண பயத்தை ஏற்படுத்தும் மச்சி வீடு. மச்சி வீடுனா மெத்த வீடுன்னு அர்த்தம். மெத்த வீடுன்னு சொல்லலாம், சாதாரண வீடுன்னு இருக்குது. இல்லைன்னு சொல்ல ஒரு அட்டை போட்டிருப்பாங்க, ஒரு ஓடு போட்டிருப்பாங்க, கூரை போட்டிருப்பாங்க, அதில் ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதிகப்படியாக மச்சி வீட்டில் தான் அந்த க மரண பயம் ஏற்படுது. வீடு கட்டிட்டோங்க. சென்னையிலேருந்து திருவேற்காடுன்னு ஒரு ஏரியா, அதில் வந்து சென்னையில் வந்து திருவேற்காட்டில் வந்து ஒருத்தர் நம்மக்கிட்ட வராருங்க. வந்து, சார் நான் வீடு கட்டினேன், ஒரு ஆறு ஆண்டுகள் ஆகுது. வீடு கட்டி ஒரு மனசில் கொஞ்சம் பயமாகவே இருந்தது. கடன் எப்படி கட்டுவோம், மேன்மைக்கு எப்படி வருவோம்னு கொஞ்சம் பயமாகவே இருந்தது. தொழில் செய்தேன், அந்த தொழிலையும் எனக்கு லாஸ் ஆகி, இந்த வீட்டுக்கு வந்த வாட்டி தொழிலையும் லாஸ் ஆகி எனக்கு இப்போ ஒரு ரெண்டு கோடி ரூபாய் கடன் மட்டுமே இருக்குது. ஏற்கனவே செஞ்சுட்டு இருந்த தொழில் தான். இந்த வீட்டுக்கு வந்த வாட்டி எனக்கு கடன் ரெண்டு கோடி ரூபா வந்துருச்சு. இப்போ தொழிலை செய்யறதை விட்டுட்டேன். என் பொண்ணு சம்பாதிக்குது, நான் சாப்பிட்டுருக்கேன். இன்றைக்கி என் சூழ்நிலை தான் இந்த ரெண்டு கோடி ரூபா கடன் பட்டு அடைக்க முடியாத எனக்கு மரண பயத்தை ஏற்படுத்தி விட்டுருச்சு. நான் இருப்பேனா போவேனா அப்படின்னு அவர் யோசனை பண்ணிக்கிட்டு என்கிட்ட கன்செஷன் பண்ணுறாரு. அப்போ அவருடைய ஜாதகம், அவங்க வீட்டுக்காரம்மா ஜாதகம், அவங்களுடைய வீட்டினுடைய வரைபடம் இதெல்லாம் சரியாக இருக்கா, காம்பவுண்ட் சுவர் போட்ட வீடா, காம்பவுண்ட் சுவர் போடாத வீடா, இல்லை அது எக்ஸ்ட்ரா இடம் இருக்கான்னு பார்த்தா அவருக்கு ஒரு மூவாயிரத்தி அறநூறு சில்லறை இடம், மொத்த இடம் இருக்குது. அதில் ஒரு ஆயிரத்தி முந்நூறு சரடிக்கு கீழேயும் மேலே வீடையும் கட்டியிருக்காரு. இதில் போய் பார்த்தோம் அப்படின்னா நிறையா தவறுகள். மொத்த இடம் அமைஞ்சதே தவறு, வாஸ்துபடி ஒரு குற்றமாக இருக்குது. அதில் வீட்டில் நிறையா குற்றம் இருக்குது. ராஜவாசலுக்கு முன்னாடியே படிக்கட்டு வரக்கூடாது, படிக்கட்டு வருது. ராஜவாசல் வந்து பார்த்தா அந்த வீடு ஏழு முக்கா இருக்குது. எல்லா வீட்டுக்கும் நாலு முக்கு தான் வரும். அந்த வீடு ஏழு முக்கா இருக்குது, கார்னராக இருக்குது. எப்படி தான் வடிவமைச்சோன்னா டிசைனாக வடிவமைச்சிருக்காங்க, பார்க்க அழகாக இருக்குது. அப்படியே கண்ணில் ஒத்திக்கலாம், பட்டு துணி மாதிரி. அவ்வளோ நல்லாயிருக்கு வீடு பார்க்கறதுக்கு. ஆனால் சுகம் கிடையாது, சுகம் கிடையாது. அதில் போய் இருந்து குடியிருக்கக்குள்ள பார்த்திங்கன்னா அவங்களுக்கு நிறையா லாஸ் ஆகி, தொழிலில் ஏற்கனவே போயிட்டு இருந்த தொழிலே லாஸ் ஆகி ரெண்டு கோடி கடன் வாங்கி இப்போ கம்பெனியை விற்றுட்டு வீட்டில் இருக்கார். எனக்கு பயமாக இருக்குது, எனக்கு வீட்டுக்கு வந்ததுலேருந்து கடன் தொந்தரவு இருக்குது, கடன் கொஞ்சம் வாங்கி கட்டிட்டுமே அதை எப்படி அடி பண்ணி முதல்ல ஒரு பயம் இருந்தது. இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு கோடி ரூபா கடன் எக்ஸ்ட்ரா வந்துருச்சு அப்படின்னு சொல்லி என் மனசு கஷ்டப்படுதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதுக்கப்புறம் அந்த நம்ம வாஸ்து சாஸ்திரம் ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக செய்கிறோம். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் வீட்டுக்கு மேலே தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணி கொடுத்துருப்போங்க. அதில் ஒரு நூற்றி பஞ்சு வீடு எடுத்து வச்சுருக்கோம். தமிழ்நாட்டுக்காரங்க நல்லபடியாக வாஸ்து செஞ்சு கொடுத்து அவங்க வந்து நமக்கு வந்து சார் உங்கள் வீடியோ பார்த்துட்டு தான் நான் வந்து நானும் உங்களுக்கு வீடியோ தரேன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த மாதிரி மக்களை காப்பாற்றி கொடுத்துட மாட்டி அப்புறம் இவரும் அதை பார்த்துட்டு நம்மளை கூப்பிட்றாரு. இவருக்கு போய்ட்டும் அந்த மொத்த இடத்தினுடைய ஒரு டயக்ராமு, அந்த இடத்தினுடைய மேடு பள்ளங்கள், அந்த வீட்டினுடைய அளவு இதெல்லாம் பார்த்துட்டு அந்த வீட்டை மாற்றி அமைக்கிறதுக்கு குறைஞ்சது ஒரு ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபா செலவாகுது.
அதுக்கப்புறம் அந்த ஆறு லட்ச ரூபா ஏழு லட்ச ரூபாயோ இல்லை ஒரு பத்து லட்ச ரூபாய் செலவாகுது அப்படின்னா உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்டிருந்தோம். சார் முடியுங்க சார் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஏதோ ஒன்று பண்ணி பண்ணிக்கலாங்க சார் அப்படின்னாரு. அதுக்கப்புறம் அந்த வடிவத்தை மாற்றி கொடுத்தோம். அது வேலை செஞ்சு இப்போ வேலை செஞ்சு அவங்க மே மேன்மைக்கு வராங்க, நல்லா இருக்காங்க. சார் எனக்கு அந்த மயணம் மரண பயம் இப்போ இல்லை, முதல்ல இந்த மாதிரி மரண பயம் இல்லை அப்படின்ட்டாங்க. இப்போ இது நம்ம கண் கூட வந்து நேரில் பார்த்த விஷயம். இந்த மாதிரி ஒரு மரண பயத்தை வந்து இந்த வீடு வச்சுருக்கு அப்படின்னா அந்த வீட்டில் வந்ததுலேருந்து மரண பயத்தை வீடு கொடுக்குற வீடுலாம் இருக்குது. அப்படிங்கிற ஒவ்வொருத்தரும் இந்த நெளிவு சொல்லி புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அந்த மரண பயம் இல்லாத வீடை கட்டி வாழ்க்கையில் தொழிலை நஷ்டமாகாத மேன்மைக்கு வந்து நம்ம இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரலாம். இதை தெரியாத அறியாத நம்ம மனம் போகணும் போகல எப்படி வேணாலும் வீடு கட்டலாம்னு கட்டினீங்க அப்படின்னா ஏதாவது உடல் கோளாறோ, இப்போ அவருக்கு மனக்கோளாறு, உடல் கோளாறு, மரண பயம் அந்த மாதிரி சிந்தனைகள்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். குடும்பம் மேன்மைக்கு வராது. ஒரு குடும்பம் மேன்மைக்கு வரணும்னா வீடு கட்டி குடி போனோம்னா ரெண்டு மாதம் மூணு மாதத்துலேயே இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும். அருமையான தூக்கம் இருக்கணும். முதல்ல மனுஷனுக்கு ஆரோக்கியம் இருக்கணும், நல்லா தூக்கம் இருக்கணும், நல்லா தூக்கம் இருக்கணும். காலையில் எழுந்தால் நல்லா சுறுசுறுப்பு இருக்கணும், நல்லா ஆரோக்கியம் இருக்கணும், நல்லா உணவில் ருசியாக சாப்பிடணும், நல்லா வேலை இம்ப்ரூவ்மெண்ட்டில் வேலையில் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும். ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதத்துல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அந்த வீடு நல்லபடியாக இருக்குன்னு அர்த்தம். அந்த வீட்டுக்கு போன வாட்டி மனசில் இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை, உடல் சாப்பாட்டில் சரி வரல, சரியாக உடல் வந்து மனக்கோளாறுகள் ஏற்படுது, தூக்கம் ஏற்படுது, தொழில் நஷ்டம் ஏற்படுதுன்னா சுத்தமாக வாஸ்து அவுட்டுன்னு அர்த்தம். ஏற்கனவே நாலு வீட்டில் இருந்திருப்பீங்க, அந்த வீட்டில் அந்த மாதிரி இருக்காது. இந்த வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் அப்படி இருக்குன்னா அது வாஸ்து அவுட்டுன்னு அர்த்தம், வாஸ்துல தவறு இருக்குன்னு அர்த்தம். இப்போ ஒவ்வொருத்தரும் பார்த்து ராஜயோக வாஸ்தை பார்த்து புரிஞ்சு அதில் இருக்க நன்மையை எடுத்துக்கிட்டு தீமையிலேருந்து மேன்மைக்கு வாங்க. வணக்கம். வணக்கம். சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டத்துலேருந்து ராஜயோக வாஸ்துலேருந்து ராஜகுரு ரவின்னு பேசுகிறேங்க. நம்ம ஒரு ரெண்டு மூணு தலைமுறையாக ஆத்தூரில் ராஜயோக வாஸ்து அப்படின்னு பண்ணிட்டு வரோம். நம்மளுக்கு தாத்தா செய்தார், நம்ம அப்பா செய்தார், இப்போ நம்ம செஞ்சுட்டு வரோம். இதில் என்னுடைய ஸ்பெஷல் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, வாஸ்து சாஸ்திரப்படி வரைபடம் போடுறது, மனையடி சாஸ்திர பிரகாரம் மனையடி சாஸ்திரம் உண்மையாக பொய்யான்னு ஒரு நூல் எழுதியிருக்கோம் குபேரயோக வாஸ்துன்னு. அதன் பிரகாரம் குழி கணக்கு போடுறது. அதுக்கப்புறம் ராஜயோக நாட்கள். ஒரு மனிதர் பிறக்கிறாரு அப்படின்னா எல்லாருமே மனிதர் தான். ஆனால் ஒருத்தர் பிச்சைக்காரனாக இருக்கார், ஒருத்தர் இப்போ லட்சாதிபதியாக இருக்கார், ஒருத்தர் கோடீஸ்வரராக இருக்கார், ஒருத்தர் ராஜாவாக இருக்கார். இப்போ எத்தனையோ வகை இருக்குது மனிதர்களை. அப்போ ஒரே மாதிரி பிறக்கிற மனிதருக்கு இத்தனை மாற்றங்கள் என்ன? அப்போ அந்த மாற்றங்கள் வந்து எதனால் நடக்குது? அப்போ நடக்குதுன்னா அது அந்த அந்த ராஜயோக நாட்களை பொறுத்த வரைக்கும் நடக்குது. அவங்க பிறக்கிற நேரங்காலத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தர் மேன்மைக்கு வர்த்தாங்க, ஒருத்தர் கீழ்மைக்கு போகிறாங்க, ஒருத்தர் இறந்து போகிறாங்க, ஒருத்தர் நூறு வயசு வரைக்கும் பரம்பரை சொத்தை வச்சு பணக்காரனாக இருக்காங்க, கோடீஸ்வரனா. எப்படி இருக்கிற விஷயத்தை தெரிஞ்சு அந்த ராஜயோக நாட்கள்னு ஒரு நாட்களை கண்டுபிடிச்சி அந்த ஜாதக ரீதியாக ஜோசியம் ஃபுல்லாக தெரியறதுனால அந்த நாட்களை கண்டுபிடிச்சி அந்த நாட்களை வீட்டை வந்து வீடு செய்யுங்க, நம்ம போட்டு கொடுத்த வரைபடத்தை இந்த நாலு நட்சத்திரத்தில் செஞ்சால் அது முழு யோகம் கிடைக்கும் அப்படின்னு அதையும் ஜாயின் பண்ணி கொடுத்து மக்களை மேன்மை பெற செய்திருக்கோம். நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாடி மக்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்மக்கிட்ட வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நம்மகிட்ட பணம் கட்டி வாங்கிட்டு போய் வீடு கட்டி மேன்மை வந்திருக்காங்க. ஒரு ஆயிரத்தி ஐநூறு வீடு ரெண்டாயிரம் வீடுக்கு மேலே பண்ணி கொடுத்துருக்கோம். அதில் ஒரு நூற்றி பதினஞ்சு வீடு வாஸ்து சா வீடை எடுத்து வச்சுருக்கோம் தமிழ்நாடு முழுக்க. அப்போ அவங்க பயனடைஞ்ச மக்கள் எனக்கு இது வரைக்கும் ஆண் குழந்தை பிறக்காத இருந்தது, இந்த வீட்டுக்கு சார் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் ஆண் குழந்தை பிறந்தது. கல்யாணம் ஆகலை, கல்யாணம் ஆயிடுச்சு, நாற்பது நாற்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே கூட கல்யாணம் ஆயிருக்கு. முப்பத்தாறு வயசுக்கு மேலே இருக்க வீடு கட்டி சார் வீட்டு வாங்கிட்டு போய் பழைய வீடு திருத்தணும், அதுக்கப்புறம் கல்யாணம் ஆயிருக்கு, ஆண் குழந்தை பிறந்திருக்கு. குழந்தைய பிறக்காத இருந்தவங்களுக்கும் பெண் குழந்தை பிறந்திருக்கு. அரசாங்க வேலைகளுக்கு வந்திருக்கும், இந்த வீட்டுக்கு வந்திருக்கும் அரசாங்க வேலை வந்திருக்கு, தொழிலில் முன்னேற்றம் வந்திருக்கு. ஒரு நாலு வருஷத்தில் இப்போ மறுபடியும் நான் எப்பயுமே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், அதில் மேன்மைக்கு வந்திருக்கோம். இப்போ நாலு வருஷம் கழிச்சு மறுபடியும் முதல்ல ஒரு வீடு செஞ்சோம், இப்போ ரெண்டாவது ஒரு வீடு சார் நாலஞ்சு வருஷம் கழிச்சு செய்கிறோம். ஒரு வீட்டுக்கு பிளான் வாங்கினா ரெண்டு வீடு செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை பூராமே இந்த ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற கூகுளில் நீங்கள் பார்க்கலாம், யூடியூப்பில் நீங்கள் பார்க்கலாம். ராஜயோக வாஸ்து அப்படிங்கிற புக்கில் மூலியமாகவும் இந்த விஷயத்தை உங்களுக்கு பயனுள்ள விஷயத்தை கொடுத்துருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் பூராமே ராஜயோக வாஸ்து அப்படின்னு யூடியூப்பில் போ கூகுளில் போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் விழாவரி பூராமே அந்த புக்கு இருக்குது. புக்கில் போய் தட்டினீங்கன்னா எல்லா விழாவரியும் பொருளடக்கத்துலேருந்து ஒரு இருபது பக்கத்தை கொடுத்துருப்போம். இந்த இருபது பக்கத்தை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா அந்த புக்கில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்படி உண்மையை தெரிஞ்சு நீங்கள் வாங்கி நீங்களும் உயர்வு பெறலாம். உண்மையை வாங்கினா தான் நீங்கள் உயர்வு பெற முடியும். அந்த மாதிரி தமிழ்நாட்டில் மக்களால் மக்கள் பயனடைஞ்சதை எடுத்து வச்சுருக்கோம். அப்போ உண்மை இருக்கவும் தான் அந்த பயனா ப அந்த கலை மக்களை மேன்மைப்படுத்தி கொடுக்குது. அப்போ ஒவ்வொருத்தரும் அந்த பயனை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு நீங்கள் வாழ்க்கையில் மேன்மைக்கு வரலாம். அந்த அளவுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். இது மனையடி சாஸ்திர குழிக்கணக்கு புக்கு. இந்த புக்குமா நீளம் என்ன, அகலம் என்ன, உள்ளளவா வாஸ்துக்கு உள்ளளவா வெளியளவா, என்ன விஷயம், மனையடி சாஸ்திரம் உண்மையா அப்படிங்கிற விஷயத்தை பூராமே குழிக்கணக்குனா என்ன, அதனால் மக்கள் என்ன பயனடைஞ்சிருக்காங்கிற விஷயத்தையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அரசாங்க உத்தியோகம் பன்னெண்டு ராசி. நம்ம படிச்சுட்டோம், அரசாங்க உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை தனியார் உத்தியோகம் கிடைக்குமா, இல்லை எந்த மாதிரி உத்தியோகம் சொந்த தொழில் செய்யலாமா அப்படிங்கிற விஷயம் பூரா இந்த புக்கில் வச்சுருக்கோம். ஒவ்வொருத்தரும் பன்னெண்டு ராசிக்கும் நமக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்குதா, இல்லை தனியார் உத்தியோகத்தில் கிடைக்குதா, ப்ரைவேட்டில் போகலாமா, இல்லை சொந்த தொழில் செய்யலாமா, இல்லை தொழில் அமையாதா அப்படிங்கிற விஷயத்தை பூரா அது மூலம் புரிஞ்சுக்கலாங்க. ராஜ யோகம் பெறும் பன்னிரெண்டு ராசிகள். நம்ம ஒவ்வொருத்தரும் பிறந்திருப்போம் பன்னிரெண்டு ராசிக்குள்ளே தான், மேஷம் முதல் மீனம் வரை. இந்த பன்னிரெண்டு லக்னம் ராசிக்குள்ளே நம்ம எந்த நேரங்காலத்தில் பிறந்தோம், அன்றைக்கி என்ன நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு நம்ம யோகமாக வருவோமா, இந்த புக்கில் இருக்க மாதிரி நம்ம கிரக பலன் தான் ஒவ்வொருத்தரும் கோடீஸ்வரர் ஆவீங்க. அந்த அளவுக்கு இந்த புக்கை ஒரு தெளிவாகவும் விரிவாகவும் கொடுத்துருக்கோம். இந்த புக்கு உங்கள் கையில் இருந்தால் ஜோசிகாரர்கிட்ட நீங்கள் போக வேண்டிய அவசியமே இல்லை, ஓரளவு எல்லாமே புரிஞ்சிக்கலாம். நமக்கு இந்த கட்டத்தில் இந்த மாதிரிலாம் இருக்குது, இந்த அமைப்பில் நம்ம முன்னுக்கு வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு தெளிவான விளக்க உரையை அதில் கொடுத்துருக்கோம். ஒவ்வொருத்தரும் வாங்கி பயனடைங்க. வணக்கம்.
எங்களது புத்தகங்கள் தற்போது அமேசான், பிளிப்கார்ட், அமேசான் கிண்டலில் கிடைக்கும் மற்றும் கற்பக புத்தக கலையம் சென்னை இல் கிடைக்கும்.